Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு நாளும் டெக்னாலஜி வந்து வளர்ந்து கொண்டே போகுது. அந்த ஒரு முக்கியமான விஷயத்தில் whatsapp பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். whatsapp நிறைய ஃபீச்சர்ஸ் வந்தாலும் சில விஷயங்களை வந்து எளிதாக நம்ம whatsapp வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி பெண்களுக்கு உதவியாக இருக்கிற ஒரு whatsapp நம்பரை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது மாதவிடாய் சுழற்சியை இனி எளிதாக வந்து நம்மளே வந்து whatsapp பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இருக்குது. இதற்கு ஒரு பிரத்யேக நம்பரும் இருக்குது. இதை எப்படி பெண்கள் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். How to track periods in WhatsApp. அதாவது டெக்னாலஜி வளர்ந்து பெருகியுள்ள இந்த காலகட்டத்தில் மார்க்கெட்டில் பல கேஜெட்கள் வந்து பெண்களின் மாதவிடாயை கண்காணிக்கிறதுக்கு வந்து கிடைக்கிது. இது அவர்களுக்கு முன்னதாகவே தகவலை வந்து வழங்குது. ஆனால் இதற்காக நிறைய செலவழிக்க வேண்டி இருக்கும். ஆனால் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் தற்போது whatsapp செயலியில் இந்த சேவையை இலவசமாக பெண்கள் வந்து பயன்படுத்தலாம். பெண்கள் இதனை கண்காணிக்கும் விதமாக சுகாதார நிறுவனமான சிரோனா அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து ஏஐ யூஸ் பண்ணுறாங்க. பெண்களின் மாதவிடாய் குறித்த தகவல்களை வழங்குவதற்கு whatsapp நாட்டின் முதல் மாதவிடாய் சுழற்சி கண்காணிப்பாளரை வந்து உருவாக்கியிருக்காங்க. whatsapp மூலம் கண்காணிப்பதை எளிதாக்க ஏஐ அடிப்படையிலான தொழில்நுட்பத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதோட பேர் வந்து சிரோனா அப்படிங்கிறத பேர் வச்சுருக்காங்க. இதன் சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலத்தை சரியாக கண்காணித்து தேவையில்லாத கர்ப்பத்தில் இருந்து பாதுகாப்பாக இருக்க பெண்கள் இதன் உதவியை வந்து நாடலாம் அப்படின்னு வந்து whatsapp இந்த மெடிக்கல்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதை பயன்படுத்தும் முறை வந்து மிகவும் எளிது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல இந்த whatsapp நம்பரை சேவ் பண்ணிவிட்டு அதுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். பின்ன அடுத்தடுத்து வர நான் இந்த வீடியோவில் சொல்கிற எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது இருக்கும். முதல்ல அந்த நான் whatsapp நம்பர் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த whatsapp நம்பரை எல்லா பெண்களும் வந்து அவங்களுடைய மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க. இந்த நம்பர் என்ன அப்படின்னா 9718866644. இந்த நம்பரை தான் வந்துட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். அதாவது 9718866644 அப்படிங்கிற இந்த நம்பரை வந்து உங்கள் ஃபோனில் நீங்கள் சேமித்து வச்சிட்டிங்க அப்படின்னா, இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், ஒரு பட்டியல் உடனாக வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. அதாவது மாதவிடாயை கண்காணிக்க பீரியட் ட்ராக்கர் அப்படிங்கிறத தட்டச்சு செய்து நீங்கள் பதிலளிக்கணும். மீண்டும் உங்கள் மாதவிடாய் விவரங்களை உள்ளிட்டு வேணும். தொடர்ந்து முந்தைய மாதத்தின் உங்கள் மாதவிடாய் தகவலை நீங்கள் கொடுக்கணும். இந்த சேட்பாட் பதிவு செய்து கொள்ளும். தொடர்ந்து அடுத்து வரும் மாதவிடாய் நாட்கள் குறித்த தகவல்கள் உங்களுக்கு whatsapp வாயிலாகவே அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அனுப்பிவிடும். அதுக்கு அடுத்த மந்த் ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு வந்து சொல்லும். இது வந்து உங்களுடைய மாதவிடாய் நாட்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். எல்லா பெண்களும் வந்து இந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணி.